நம சிவாய. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது kan dhiristi. அப்படியாப்பட்ட kan dhiristi ஏற்பட்டுச்சுன்னா ஒரு சில விஷயங்களை நீங்க கடைபிடிப்பதன் மூலமாக நீங்க அந்த கண் திருஷ்டியிலிருந்து உங்களை பாதுகாத்துக்கலாம். வீட்டு வாசல்ல எலுமிச்சம்பழம் கட்டி தொங்க விடுறது, kan dhiristi விநாயகர், வீட்டின் முகப்புல kan dhiristi விநாயகர் படத்தை வைப்பதன் மூலமாக, அல்லது நீங்க வீட்டுக்கு முன்னாடி முகப்புல முகம் பார்க்கும் கண்ணாடிய மாட்டி வைப்பதன் மூலமாக, வீட்டுல கற்றாழை செடி வளர்ப்பதன் மூலமாக, இப்படின்னு ஒரு சில விஷயங்களை நீங்க கடைபிடிப்பதன் மூலமாக நீங்க கண் திருஷ்டியிலிருந்து உங்களுடைய குடும்பத்தை பாதுகாத்துக்கலாம். இப்ப நம்ம பார்த்தது எல்லாமே சாதாரணமான கண் திருஷ்டிக்கு தான். ஒரு சிலர் வாரத்திற்கு ஒரு முறை திருஷ்டி கூட எடுத்து சுத்துவாங்க. இந்த மாதிரி சுத்தி போடுவதன் மூலமாக நிரந்தர தீர்வு கிடைக்காது. அப்பப்ப வர்ற திருஷ்டிய அப்பப்ப நம்ம சரி செய்ய முடியுமே தவிர நிரந்தர தீர்வு வேணும் திருஷ்டிக்கு, அதாவது எதிரிகள் சுத்தி இருக்கிறவங்க அளவுக்கு அதிகமா போட்டி பொறாமைப்படுறாங்க, அதனால அளவுக்கு அதிகமான திருஷ்டியை நீக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சென்னையை அடுத்த மகாபலிபுரம் போகும் வழியில இருக்கிற திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் கோவில்ல உள்ள உற்சவ மூர்த்திகளான பெருமாளுக்கும் தாயாருக்கும் இயற்கையிலேயே திருஷ்டி பொட்டு, தாடையில் திருஷ்டி பொட்டு இயற்கையாகவே அமைந்துள்ளது. இங்கு போய் நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கின்ற, அதாவது இனிமேல் ஏற்பட போகின்ற திருஷ்டிக்கும் எதிரிகளின் தீய பார்வைகள்ல இருந்தும் திருஷ்டியில இருந்தும் உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும்.